கும்பராசி என்பர்களே, கும்பராசியை பொறுத்த வரைக்கும் இன்ப ராசின்னு சொல்லலாம் அப்படின்னு நான் சொல்கிறேன். உங்களுக்கு என்ன சார் தெரியும் நாங்கள் படுறது அப்படிங்கிறீங்களா? தெரியுது. அதாவது என்ன அப்படின்னா, கும்பம் வந்து கொஞ்சம் சில நேரங்களில் ஜம்பமாக சில வேலைகள் பண்ணி மாட்டிக்கும். கும்பம் வந்து தான் தன் சுய புத்தியாலேயே மாட்டிக்கும். அது முன்கோபம் வரும். கும்பத்துக்கு வந்து திடீர் திடீர்னு ஒரு காரியத்தை பண்ணி மாட்டிக்கும். கும்பம் வந்து ஏமாற்றப்படும், நிறையா ஏமாந்து விடுவீர்கள். அபகரிக்கவும் செய்வீங்க, பிறன் பொருளை அபகரிக்கிற தன்மையும் இருக்கும், ஏமாந்தும் போயிடுவீங்க. இது ரெண்டுமே நடக்கும். அப்போ இந்த கும்பராசிக்கு இன்பம் சேர்க்க வேண்டிய நபர்கள் ரெண்டு பேர் இருக்காங்க. அவங்கள யாரை பிடிக்கிறது? யாரை பிடிச்சா கதையாகும்? கும்ப நிலம் வாங்கிறது, இடம் வாங்கிறது, சொத்து அமைகிறது, எல்லாத்துலேயும் பிரச்சனை. குடும்பம் அமையலை, பரீட்சை எழுதுனேன் பாஸ் பண்ண முடியல, கல்வியில் தடை, வேலை வாய்ப்பில் தடை, தொழிலில் தடை, வாங்கின கடனை கட்ட முடியல, பல ஹிம்சைகள், பல பிரச்சனைகள், குழந்தையின்மை, அப்புறம் திருமணமே ஆகலை, கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனை, சொத்து பிரச்சனை, குடும்ப ரீதியாக அமைதியே இல்லை. இத்தனை பிரச்சனைக்குமே தீர்வு ரெண்டு பேரை பிடிங்க, சரியாக போயிடும். யார்? கும்பராசிக்கு வந்தோம்னா அதே புதன் தான். கும்ப கும்பத்துக்கு இன்பம் தரவர் புதன் தான். பச்சை கலர், அஞ்சாம் நம்பர் அதிர்ஷ்டம். மதுரை மீனாட்சி அம்மன் கோயில், திருவெண்காடு. இதுதான் யோகத்தை கொடுக்குற இடம் உங்களுக்கு. அதை விட சிறந்த யோகத்தை அடுத்து தருவார். ஒன்பது ஒரு அஞ்சாம் வீட்டுக்கு அதிபதி கும்பத்துக்கு. அப்போ கும்பத்துக்கு நமக்கு வந்து ஒன்பதாம் வீட்டுக்கு அதிபதி யார் அப்படின்னா ஆறு ஏழு எட்டு ஒன்பது சுக்கிர பகவான் வர்றார். அப்போ கும்பத்துக்கு ஆறாம் நம்பரும் யோகமான நம்பர் தான். கும்பராசிக்கு ஆறாம் இலக்கமும் யோகத்தை கொடுக்கும். யார்? சுக்கிரன் வந்து யோகத்தை கொடுப்பார். சுக்கிரன் எங்கே இருக்கார்? கஞ்சனூர் போகணும். அப்போ புதனுக்கு திருவெண்காடும் சுக்கிரனுக்கு கஞ்சனூரும் கும்பராசிக்காரர்கள் தொடர்ந்து போய் வந்தால் மூன்று மண்டலம் முறையாக போய் நீங்கள் சாமி கும்பிட்டு வந்தீங்கன்னா என்ன கிழமையில் உங்களுக்கு அதிர்ஷ்டமான கிழமை என்ன? புதன்கிழமையும் வெள்ளிக்கிழமையும் அதிர்ஷ்டமான நாள். யாருக்கு? கும்பராசிக்காரங்களுக்கு. என்ன நம்பரு? அஞ்சாம் நம்பரும் ஆறாம் நம்பரும். அஞ்சு ஆறும் உங்களுக்கு யோகத்தை கொடுக்கும். ஆக இந்த திருவெண்காடு போகிறது வந்து ரொம்ப ரொம்ப சிறப்பு. திருவெண்காடு போகிறது வந்து புதனுக்காக போகலாம், சுக்கிரனுக்காக கஞ்சனூர் போயிடணும்.
இது வந்து ஒரு பெரிய மாறுதலை உங்களுக்கு கொடுக்கும். வாழ்க்கையில் ஒரு மாற்றத்தை தரும். சுக்கிரனுக்கு அதே மாதிரி பார்த்திங்கன்னா வெள்ளை இது, அதாவது கற்கள்லேயே வந்து வைரக்கல்லையே வெள்ளை வைரம் தகதகன்னு மின்னக்கூடிய உண்மையான வெள்ளை வைரம் போட்டிங்கன்னா ரொம்ப சிறப்பு. இதையும் போட்டுக்கலாம். இப்போ சுக்கிரனுக்குரிய போடணும், மரகத பச்சையும் போட்டுக்கலாம் கையில். மரகத பச்சையும் சிறப்பு, புதனுக்குரியது. ஆக இந்த நாட்கள் இந்த புதனும் வெள்ளிக்கிழமையும் மா கும்பராசி என்பவர்களுக்கு யோகத்தை அளிக்கக்கூடிய நாட்கள். நம்பரும் சொல்லிட்டேன், ஆறாம் நம்பரும் அஞ்சாம் நம்பரும் அறுபத்தஞ்சுன்னு எங்கே வந்தாலும் சரி, ஐம்பத்தாறு வந்தாலும் சரி யோகத்தை கொடுக்கும். ஆகவே கும்பராசி என்பவர்களே, வாழ்க்கையில் வந்து நான் சொன்ன ரகசியங்களை சாதாரணமாக நினச்சிக்காம இதை வந்து ஒரு பெருசாக எடுத்துக்கிட்டு இன்னையிலேருந்து முயற்சி பண்ணி பாருங்கள். இப்படி செய்து அப்படி வாழுங்கள். Arputham Anantham.